வணக்கம், உங்கள் மீனவன். இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, இன்னைக்கு ஒரு கடல் தகவல் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா நிறைய பேர் வந்து தொடர்ந்து ஆனால் கடல் தகவல் நிறையா கொடுங்கண்ணே அப்படின்னு. ஏன்னா நம்ம ஒரு ரெண்டு ஒரு ரெண்டு கடல் தகவல் வீடியோ போட்டோம். எப்படின்னா கடலுக்குள்ளே வந்து அந்த அலைகள் அதிகமான இடத்துல நீங்கள் போனீங்கன்னா என்னென்ன ஆபத்துகள் இருக்குது அப்படின்னு சொல்கிற ஒரு வீடியோவாக போட்டோம். அதுக்கு நிறையா பேர் கமெண்ட் பண்ணாங்க. கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்துக்கு மேலே கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. இவங்க எல்லாருமே தகவல் சூப்பராக இருக்குது, ரொம்ப பயனுள்ள தகவலாக இருக்குது, இதே மாதிரி தகவல் தொடர்ந்து போடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதனால இன்றைக்கி ஒரு கடல் தகவலோடு உங்கள்கிட்ட வர்றேன். என்ன அப்படின்னு கேட்டோம்னா, அந்த இப்போ அந்த கடல் வந்து அதிகமாக சீற்றமாக இருந்த இலக்கத்தில் வந்து கடல் வந்து நிறையா உள்வாங்கி கடலில் உள்ள பெரிய பெரிய பாறைகள் தெரிஞ்சிச்சு. ஒரு நூறு கிலோமீட்டர் கடல் வழக்கத்துக்கு மாறாக உள்வாங்கி போயிருச்சு அப்படின்னு நியூஸில் வந்து வீடியோலாம் வந்துச்சு. அதில் போய் கமெண்டுகளை பார்க்கும்போது நிறைய பேர் என்ன பண்ணியிருந்தாங்கன்னா, உலகம் அழிய போகுது, பாவங்கள் கூடிருச்சு, அதனால தான் இந்த மாதிரி கடல் பெரிய இயற்கை வந்து இப்படி வ வழக்கத்துக்கு மாற நிறைய விஷயங்கள் தவறாக போகுது, மீண்டும் ஒரு மிகப்பெரிய சுனாமி மாதிரி ஒரு அழிவு வரப்போகுது அப்படின்னு எல்லாருமே வெறும் நெகட்டிவான கமெண்டாகவே போட்டிருந்தாங்க. அதை பார்க்கும்போது நமக்கு ரொம்பவே ஒரு மாதிரி இருந்துச்சு. ஏன் அப்படின்னு கேட்டால், அது வந்து காலங்காலமாக நடந்துக்கிட்டு இருக்கிற ஒரு விஷயம். அப்படி ஒரு விஷயம் ஏன் அதுக்கு ஏன் இவ்வளோ ஒரு நெகட்டிவ் வருது? கடல் வந்து உள்வாங்கிறது, கடல் உள்ளே வர்றது, இதெல்லாம் பல ஆண்டுகளாக வந்து நடந்துக்கிட்டே இருக்குது ரெகுலராக. இப்போ நான் மீன் பிடிக்க போன காலத்தில் இருந்து என்னுடைய அனுபவம் வந்து கிட்டத்தட்ட இருபது ஆண்டுகள் நான் மீன் பிடிக்க போயிட்டேன். என்னுடைய இருபது ஆண்டுகள் ஏன் அனுபவத்தில் நான் கண்ணார பார்த்த ஒரு விஷயம், கேள்விப்பட்ட விஷயங்களோட நான் சொல்ல நினைக்கல, நான் கண்ணார பார்த்த ஒரு விஷயம், அப்போ இருந்து கடல் இப்போ ஒரே மாதிரி தான் இருக்குது. நீங்கள் நினைக்கிற அளவுக்கு கடல் உள்வாங்கிறது இப்போ இல்லை, காலங்காலமாகவே நடந்துக்கிட்டு இருக்குது. இதை வந்து மீனவர்கள் எல்லாரும் எப்படி சொல்லுவாங்கன்னா, மீனவர்கள் யார்கிட்ட போய் கேட்டாலும் இதான் சொல்லுவாங்க, வத்து பெருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க மீனவர்கள். வத்துனா கடல் தண்ணி வத்தும், பெருக்குனா கடல் தண்ணி வந்து வழக்கத்துக்கு மாறாக கொஞ்சம் உள்ளே வந்திருக்கும். இப்போ கரை எப்பவும் ஒரே அளவில் கடலில் இருக்குதுன்னா அந்த கரையை விட ஒரு நூறு மீட்ரு வந்துக்கிட்டு உள்ளே வந்திருக்கும், ஊருக்குள்ளே வந்திருக்கும். அதே வத்து டைம்னா அந்த வழக்கமாக தண்ணி கிடக்கிறதுலேருந்து ஒரு நூறு மீட்ரு கடல் உள்ளே போயிருக்கும் ஆழத்துக்கு. இது வந்து காலங்காலமாக நடந்துக்கிட்டு இருக்கிற ஒரு விஷயந்தான். இதை வந்து ஏன் அனுபவத்தில் உங்கள்கிட்ட நான் பகிர்ந்துக்கிறேன்னு ஆசைப்பட்டேன். ஏன்னா இன்றைக்கி சோசியல் மீடியா வந்ததுக்கப்புறம் கண்டென்ட்டுக்காண்டி எதையோ அவங்களுக்கு தெரியலைன்னா கூட அதை அடிச்சு விட்டுறாங்க அவங்க வாட்டுக்குள்ள. இப்படி இருக்குது கடல் இன்னாயிட்டு, இதனால் அழிவு வரப்போகுது, சுனாமி வரப்போகுது, பாவங்கள் கூடிட்டு, இப்படிலாம் நிறையா விஷயங்களை சொல்கிறாங்க. இதை பற்றி தான் விளக்கம் சொல்ல போகிறேன். பெருக்குனா என்ன, வத்துனா என்ன அப்படின்னு. முதல்ல இந்த பெருக்கு வத்து எந்த டைமில் அதிகமாக வரும் அப்படின்னு கேட்டால், இந்த அமாவாசை பௌர்ணமி. இப்போ வந்து ஒரு மாதத்தில் அமாவாசையும் வரும், பௌர்ணமியும் வரும். நிலவு வந்துக்கிட்டு சுற்றி வரும்போது நிலவு பெரு முழுசாக இருக்கும்போது பௌர்ணமி, நிலவு வந்து சுருங்கி அப்படியே மறையும் போது அது அமாவாசை. இது வந்து ஒவ்வொரு மாதம் நடந்துக்கிட்டு இருக்கும். இந்த இந்த ஒவ்வொரு மாதத்துலேயும் இந்த அமாவாசை பௌர்ணமி வந்துக்கிட்டே தான் இருக்கும். அப்புறம் எங்களுக்கு என்ன அமாவாசை தெரியாதாடா, ப பௌர்ணமி தெரியாதான்னு கமெண்டில் கேட்காதீங்க. உங்களுக்கு இப்படிலாம் இருக்குன்னு நான் அந்த அதை பற்றி சொல்லும்போது கொஞ்சம் அந்த ஃப்ளோவில் அதை நான் சொல்கிறேன். அந்த அமாவாசை பௌர்ணமி டயத்தில் என்ன ஆகும்னா, முந்தின கணுசம் பிந்தின கணுசம் அப்படின்னு சொல்லுவோம். முந்தின கணுசம் என்னென்னா, இப்போ ஒரு அமாவாசை வருதுன்னா அதுக்கு ஒரு மூணு நாளைக்கு முன்னே உள்ளதை முந்தின கணுசம் சொல்லுவோம். பிந்தின கணுசம்னா அமாவாசை வந்து முடிஞ்சதுக்கப்புறம் மூணு நாள் வந்து பிந்தின கணுசம் சொல்லுவோம். இந்த முந்தின கணுசம் அன்னைக்கே வந்து இந்த தண்ணியுடைய மட்டம் கூடவும் ஆரம்பிச்சிடும், குறையவும் ஆரம்பிச்சிடும், வழக்கத்துக்கு மாற அதிகமாக வர ஆரம்பிச்சிடும். அப்புறம் திரும்ப வந்து அது அது வந்து கொஞ்ச நேரம் தான் இருக்கும், திரும்ப அது போயிடும். போகும்போது வழக்கத்துக்கு மாறாக உள் வாங்கி போயிடும். இந்த இந்த மாற்றம் ரொட்டேனா இந்த ஒரு ஆறு நாள் நடந்துக்கிட்டே இருக்கும். இந்த ஆறு நாள் என்ன ஆகும்னா, மொதல் நாள் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும், மறுநாள் அதை விட கம்மியாக இருக்கும், மறுநாள் அதை விட கம்மியாக இருக்கும், இப்படி குறைஞ்சிக்கிட்டே போகும். இப்போ ஒரு நூறு மீட்டர் உள் கடல் உள்ளே வருதுன்னா அடுத்து எண்பது மீட்டர் ஆகும், அப்புறம் அறுபது மீட்டர் ஆகும், இப்படி குறைஞ்சிக்கிட்டே போகும். இதுதான் இது ஒவ்வொரு மாதம் நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போ உதாரணத்துக்கு நாங்களே எங்கள் போட்டை வந்து பழுது பார்க்கணும்னா, நான் இருபது வருஷத்துக்கு முன்ன வந்து இப்போம்லாம் போட்டை இழுக்கிறதுக்கான நிறையா எந்திரங்கள் வந்துருச்சு. எப்படின்னா போட்டு வந்து எங்கேயோ பழுதாயிருச்சு, இல்லை ஓட்டையாயிருச்சு, இல்லை போட்டுக்கு வந்து நிறையா அந்த கடல் பாசி பிடிச்சிருச்சு, அதை க்ளீன் பண்ணணும், இப்படிலாம் நிறையா விஷயங்கள் இருக்குன்னா அதை வந்து என்ன பண்ணுவோம்னா இப்போம்லாம் எந்திரத்தில் தூக்குவோம். அதை தூக்குறதுக்கு வந்து இன்றைக்கி பத்தாயிரத்தில் இருந்து ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் கூட இருக்குது. அந்த மாதிரி எந்திரத்தில் தூக்கி தே அதை சரி பண்ணுவாங்க. ஆனால் அப்போ நான் சொல்கிற இருபது வருஷத்துக்கு முன்னையெல்லாம் அந்த எந்திரமே இருக்காது. அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த நாள் வத்து பெருக்கு நாளை தான் எல்லாருமே மீனவர்கள்லாம் கணக்கில் வச்சுட்டு நல்லா பெருக்கு வருதுன்னா வழக்கத்துக்கு மாறாக தண்ணி கொஞ்சம் உள்ளே வரும். அப்போ அந்த கடலை விட்டு கொஞ்சம் கரைக்கு அதிகமாக இன்னும் அதிகமாக வரும். அப்போது இந்த நாளில் என்ன பண்ணுவோம்னா, போட்டை வந்து அந்த கரை கடல் எப்பவும் இருக்கிற இடத்த விட்டு அதிகமாக கரை வருமா, அப்போ வந்து அந்த பெருக்கு தண்ணி மட்டும் ரொம்ப அளவுக்கு அதிகமாக இருக்கும். அப்போ அது வழியே போட்டு மிதந்து வந்துடும். அப்புறம் கரையை அந்த கரையை வந்து நம்ம கட்டி வச்சுருவோம். திரும்ப என்ன ஆகும்னா அந்த கடல் போயிடும். போய் வழக்கத்து மாறா கடல் உள்ளே போயிடும். உள்ளே போனதுக்கப்புறம் என்ன பண்ணுவோம்னா, அந்த போட்டை வந்து அடைக்கிறத அடைப்போம், ஆணி அடிக்கிறத ஆணி அடிப்போம், பலகை போடுறத பலகை போடுவோம், பாசி தேய்க்கிற அந்த இப்போ பாசி பிடிக்கிறதப்பெல்லாம் க்ளீன் பண்ணுவோம். என்னென்ன பழுது பார்க்கணுமோ அதையெல்லாம் அன்றைக்கி பழுது பார்த்துட்டு திரும்ப மறுநாள் காலையில் அதே மாதிரியே தண்ணி மறுபடியும் வந்துடும். போட்டு தரையில் கிடக்க தட்டின போட்டு திரும்ப மிதக்க ஆரம்பிச்சிடும். திரும்ப அந்த போட்டை வந்து என்ன பண்ணுவோம்னா கடலுக்குள்ளே தள்ளிட்டு போய் திரும்ப நாங்கள் மீன் பிடிக்க போயிடுவோம். அப்போ வந்து நிறையா தடவை வந்து இந்த நாளை காத்து கிடப்போம். இந்த நாளில் வந்துக்கிட்டு அமாவாசை பௌர்ணமியில் வந்துக்கிட்டு நம்ம மீன் பிடிக்க போகாமல் கூட இந்த மாதிரி போட்டை வந்து க்ளீன் பண்ணுவோம், நிறையா பழுது பார்ப்போம். இது வந்து நான் சொல்கிற இருபது வருஷத்துக்கு முன்னையே என் அனுபவத்திலேயே நானே இந்த விஷயத்தை ரெகுலராக பண்ணியிருக்கிறேன். அப்படி ஒரு விஷயம் இது ரெகுலராக நடந்துக்கிட்டு இருக்கிற விஷயந்தான். இது வந்து கடல் மாற்றமோ கடல் ஏதோ பிரச்சனையெல்லாம் கிடையாது. இது ரெகுலராக நடந்துக்கிட்டு இருக்கிற ஒரு விஷயம். இந்த தகவலை உங்கள்கிட்ட நான் சொல்ல நினச்சேன், அதை வந்து நான் இந்த இடத்துல சொல்கிறேன். அதுக்கப்புறம் நிறையா பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, இதுலேயுமே போட்டிருந்தாங்க, சுனாமிக்கு அப்புறம் இந்த கடலில் நிறையா மாற்றங்கள் வந்துருச்சு, அதனால தான் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்குது அப்படின்னு சொல்கிறாங்க.
இந்த சுனாமி வந்ததுக்கப்புறம் எந்த மாற்றமும் இல்லை. சுனாமி வந்ததுக்கப்புறம் கடல் அப்படியே தான் இருக்குது. கடலுக்குள்ளே ஒரு சில மாற்றங்கள் ஆகிருக்கு. என்னென்னா, கடலுக்குள்ளே ஒரு சில பாறைகள் வந்து இந்த சுனாமியோட அந்த க அலைகள் அந்த சுருட்டி அடித்ததில் அந்த பாறைகள் இருந்த இடத்துலேருந்து கொஞ்சம் கொஞ்சம் நகன்றிருக்கு. அந்த உருளும் பாறைகள் நகன்றிருக்கு. கடலில் வந்து பெரிய போட்டுகள்லாம் மூழ்குதுன்னா அதை எடுக்க முடியாது. அந்த போட்டுகள் என்ன ஆகும்னா தரையிலேயே கிடந்து அதில் பாசி விளைஞ்சு கொட்ராசி விளைஞ்சு கல் மாதிரி ஆயிரும். அதுக்குள்ளே மீன்கள் வந்து நிறையா குடியேறும். அப்போ அந்த இடங்களெல்லாம் நாங்கள் வலை போட்டு மீன் பிடிச்சிக்கிட்டு இருப்போம். அந்த மாதிரி இடங்கள்ல மீன்கள் நிறையா தங்கியிருக்குமேனு வலை போட்டு பிடிப்போம். அப்படி இடங்கள் அந்த போட்டுகள்லாம் தரை இலக்கமாகி அது நகன்றிருக்குது. வழக்கத்துக்கு மாறாக இருந்த இடங்கள் நகன்றிருக்கு. இந்த மாதிரி கடல்களில் நிறைய மாற்றங்களை மீனவர்கள் நாங்கள் உணர்ந்திருக்கோம். ஏன்னா நாங்கள் வழக்கமாக இந்த இடத்துல மீன் பிடிச்சிருப்போம். போன வருஷம் சுனாமி வர்றது, ஏன்னா சுனாமி வரும்போதெல்லாம் நான் கடலுக்கு போய்கிட்டு இருக்கேன். அப்போ வந்து நாங்கள் மீன் பிடிச்சிக்கிட்டு இருக்கும்போது பிடிச்சிக்கிட்டு இருந்த ஒரு இடத்துல திரும்ப போய் வலை விட்டா அந்த இடத்துல நாங்கள் வலை பாருக்குள்ளே போய் சிக்கிக்கிறோம். அந்த விஷயமே நடக்கலை. ஏன்னு பார்த்தா திரும்ப அந்த இடத்துல போய் நாங்கள் தாத்தின்னு ஒரு இரும்பு போட்டு பார்ப்போம். அந்த இரும்பை போட்டு பார்க்கும்போது அதில் பார் இருந்ததுக்கான அடையாளமே இல்லை. அப்படிலாம் மாற்றங்கள் நடந்திருக்கோம் ஒழிஞ்சு கரையில் எனக்கு தெரிஞ்ச இந்த கடல் மாறுறது, இந்த பெரிய அலைகள் வர்றதெல்லாம் வந்துக்கிட்டு கிடையவே கிடையாது. அதே மாதிரி அமாவாசை டைங்களில், பௌர்ணமி டைங்களில் நீர் மட்டமும் கூடுறது மட்டும் இல்லை, நீரோ இது அந்த கடல் சீற்றமும் அதிகமாக இருக்கும். இந்த அலைகள், பெரிய பெரிய அலைகள் வர்றது இந்த நாட்களில் எப்போவுமே வரும். இந்த நாட்கள் நாங்கள் மீனவர்கள் என்ன சொல்லுவோம், நீங்கள் சீற்றம் சொல்கிறீங்களா, நாங்கள் கடல் ஓட்டுன்னு சொல்லுவோம். கடல் ஓட்டுனா கடல் மேலே போகும்போது பெரிய பெரிய அலைகள் வந்து அப்படி கடலுக்குள்ளே வரும். அந்த அமாவாசை பௌர்ணமியில் கடல் ஓட்டு வர்ற டயத்தில் நமக்கு பக்கத்தில் போகிற போட்டுகளோட தெரியாது, காற்றே இருக்காது. ஏன்னா எப்போவுமே காற்று அதிகமாக இருக்கும்போது தான் அலைகள் அதிகமாக இருக்கும். ஆனால் எந்த காற்றுமே இருக்காது. ஆனால் கடல் ஓடும். அந்த கடல் ஓடும்போது என்ன ஆகும்னா பக்கத்தில் வர்ற போட்டு கூட தெரியாது, அந்த அளவுக்கு பெரிய பெரிய அலைகள் வரும். ஒரு அலைகள் பெரிய அலையாக வந்துக்கிட்டு இருக்கும். இந்த அலைகளுக்குள்ளே இப்படி போட்டு மறைஞ்சிரும். இன்னொரு அலை வரும்போது இன்னொரு போட்டு மறைஞ்சிரும். அப்போ நமக்கு பக்கத்தில் இருக்கும்போது பக்கத்தில் வர்ற போட்டுகள் ஓட தெரியாது. அந்த பெரிய அலைகள் வந்து மலை மாதிரி மலை மாதிரி போட்டுகளை மறைச்சிரும். அப்படி இருக்கும் கடல் ஓட்டு. அதை வந்து நாங்கள் மீனவர்கள்லாம் கடல் ஓட்டுன்னு சொல்லுவோம். இது வந்து இன்றைக்கி வந்து நான் வந்து கடலை பற்றியும் இந்த கடல் உள்வாங்கிறது வெளிவாங்கிறது இதை பற்றியும் சொன்னேன். அப்புறம் சீற்றத்தை பற்றி சொல்லியிருக்கிறேன். இன்னும் நிறையா தகவல் நான் உங்களுக்கு சொல்ல தயார். கடவுள் கடலில் இன்னும் என்னென்ன இருக்குன்னு நீங்கள் ஒரு கேள்வி கேளுங்க, கண்டிப்பாக நான் அதுக்கு வந்து கமெண்டில் ரிப்ளை பண்ணுறேன். அது ரொம்பவே முக்கியமான க கேள்வி. அதை வந்து நம்ம எல்லாருக்கும் தெரியப்படுத்தணும்னா கண்டிப்பாக அதை நான் ஒரு வீடியோ போட்டு உங்களுக்கு நான் சொல்கிறேன். அதே மாதிரி கடல் ரொம்ப ரொம்ப ஆபத்தானது தான், திரும்ப திரும்ப சொல்கிறோம். கடல்லையே அனுபவப்பட்ட எங்களுக்கே அது வந்து பெரிய சவாலாக இருக்கும். நம்ம கடலையே பார்க்காத நம்ம வந்து அது ஒரு விளையாட்டு பொருளாக விளையாட வேணாம். பாதுகாப்பாக குளிங்க. முடிஞ்சால் நீச்சல், கடல் நீ உங்களுக்கு நீச்சல் தெரிஞ்சால் கூட நீங்கள் கடலில் மட்டும் அலட்சியமாக குளிக்காதீங்க. இது ஒரு சின்ன ஒரு அட்வைஸாக நினச்சிக்கிட்டு இந்த வீடியோ முடிச்சுக்கிறோம். நன்றி, வணக்கம்.